பெண்ணின் தலையில் சிசிடிவி மாட்டிய தந்தை, தெருவெல்லாம் கேமராவுடன் திரியும் மகள், காரணம் தெரியுமா? விபத்தில் இருவரை கொன்றுவிட்டு வில்லத்தனமாக சிரித்த தொழிலதிபரின் மனைவி. மொத்த நாட்டையும் பதற வைத்த சம்பவம் பத்தொன்பது நாட்களுக்கு பிறகு கிடைத்த அதிர்ச்சி தகவல். சமீப காலமாகவே பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகி வருகிறது. அதிலும் பெண் குழந்தைக்கான பாதுகாப்புகள் குறைந்து கொண்டே வருவதுடன் பெண்கள் மீதான வன்முறை தாக்குதல்களும் அதிகரித்தபடியே உள்ளன. தந்தையின் செயல் தொடர்பில் செய்தியாளருக்கு தலையில் கேமராவுடன் அந்த பெண் பேட்டியளித்த காணொளி இணையத்தில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. குறித்த வீடியோவில் தனது பாதுகாப்புக்காக தந்தை தனது தலையில் செக்யூரிட்டி கேமராவை பொருத்தியுள்ளார். இந்த கேமராவை எங்கிருந்து வேண்டுமானாலும் தன்னுடைய செல்போன் மூலமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்க முடியும். இப்போதெல்லாம் அந்த பெண் பாகிஸ்தான் தெருக்களில் எங்கு போனாலும் தலையில் கேமராவுடன் தான் நடமாடி வருகிறாராம். இதை அம்மாக்களே ஆச்சரியத்துடன் பார்த்துள்ளனர். இந்த விஷயம் மீடியா வரைக்கும் சென்று செய்தியாளர் ஒருவர் அந்த பெண்ணை பேட்டி எடுத்துள்ளார். பாகிஸ்தானில் சொகுசு கார் ஒன்றை செலுத்தி வீதியில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த தந்தை மற்றும் மகளை கொன்ற தொழிலதிபரின் மனைவி கேமராவை பார்த்து வில்லத்தனமாக சிரித்த வீடியோ இணையத்தில் தீயாகி பரவி வருகிறது. இந்த விபத்து சம்பவம் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் திகதி பாகிஸ்தான் தலைநகர் கராச்சியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கராச்சியில் இடம்பெற்ற விபத்து ஒன்றில் தொழிலதிபரின் மனைவி ஓட்டி வந்த சொகுசு கார் மோதி சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த தந்தை மற்றும் மகள் ஆகிய இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் கடைகளுக்கு பேப்பர் விற்பனை செய்யும் இம்ரான் ஆரிப் மற்றும் அவரது மகள் ஆம்னா என்று பின்னர் தெரிய வந்துள்ளது. குறித்த விபத்தில் மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்து ஏற்படுத்தியதும் காரை பொதுமக்கள் சூழ்ந்த நிலையில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். அப்போது காரை விட்டு இறங்கிய அந்த பெண் இரண்டு பேரை கொன்று விட்டோமே என்று குற்ற உணர்வு துளியும் இல்லாமல் கேமராவை பார்த்து வில்லத்தனமாக சிரித்த வீடியோ இணையத்தில் தீயாகி பரவி வருகின்றது. விபத்து ஏற்படுத்திய அந்த பெண் நடாசா டேனிஷ் என்பதும் பாகிஸ்தானின் பணக்கார குடும்பம் ஒன்றைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பாக நடாசாவிடம் விசாரணை நடந்து வந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு நேற்று வந்தது. அப்போது நடாசாவுக்கு மனரீதியான பிரச்சினை உள்ளதென்றும் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்து முதல் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நீதிபதி முன்னால் உயிரிழந்த தந்தை மகளின் உறவினர்களும் நடாசாவின் உறவினர்களும் தோன்றினர். அப்போது உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் நடாசாவுக்கு மன்னிப்பு வழங்கியதால் நீதிமன்றம் நடாசாவுக்கு ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நடாசா குடும்பத்திடமிருந்து பணம் வாங்கிக் கொண்டு அவர்கள் மன்னிப்பு வழங்குகின்றனர் என்று சமூக வலைதளங்களில் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன.
துருக்கியில் எட்டு வயது சிறுமி திடீரென மாயமான நிலையில் பத்தொன்பது நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. துருக்கியின் தென்கிழக்கு மாகாணமான டயர்பாக்கில் குடும்பத்துடன் வசித்து வந்த எட்டு வயது சிறுமி நரேன் குரான் திடீரென மாயமானார். ஆகஸ்ட் இருபத்தோராம் திகதி நடந்த சம்பவத்தில் கிராம மக்கள், குடும்பத்தினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உட்பட திரளான மக்கள் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இது மட்டுமன்றி சிறுமியின் விவகாரம் நாடு முழுவதும் பரவிய நிலையில் சமூக ஊடக பிரபலங்கள் சிலரும் இதில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சிறுமி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை முன்னெடுத்த போலீசார் அவரது உறவினர் ஒருவரை கடந்த வாரம் கைது செய்திருந்தது. இந்த நிலையில் பத்தொன்பது நாட்களுக்கு பிறகு தற்போது சிறுமி வசித்து வந்த கிராமத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நதியொன்றில் இருந்து சிறுமியின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை துருக்கியின் உள்விவகார அமைச்சர் உறுதி செய்துள்ளார். இது மட்டுமன்றி சிறுமியின் மரணத்திற்கு காரணமான நபர்களை சட்டத்திற்கு முன் நிறுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என நீதித்துறை அமைச்சரும் தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சிறுமி மாயமான விவகாரம் சமூக ஊடகத்தில் பேசுபொருளாக மாறியதுடன் பிரபலங்கள் பலரும் தேடுதல் நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து வந்தனர்.